எம்பெருமானின் ஆத்ம பந்துக்களே, கஜானனம் பூத கணாதிசேவிதம் கவித்தஜம்பூ பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். விநாயகனின் பாதாரவிந்தங்களில் சரணமடைந்து சரணாகதி அடைந்து நாம் அனைவருக்கும் விக்னம் இல்லாமல் அனைத்து காரியங்களும் ஜெயப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று அவரை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். விநாயகர் சதுர்த்தி என்ற திருவிழா, பெருவிழா, அருள் விழா, பக்தி திருவிழா, ஆன்மீக திருவிழா என்று சொல்லிக்கொண்டே போகலாம். வினையை அறுப்பவன், வினையை போக்குபவன், நல்வினையை கொடுப்பவன், நல்லதை நடத்துபவன், நல்லதை நடக்கும் என்பதற்கு சாட்சிபூதமாக திகழ்கிறான் விக்னத்தை போக்கக்கூடிய விநாயகன். செல்லப்பிள்ளை பார்வதி பரமேஸ்வரனின் அன்பு பிள்ளை என்றே நாம் கூறலாம். அப்பேற்பட்ட விநாயகர் சதுர்த்தி ஏழு ஒன்பது சனிக்கிழமை வெகு விமர்சையாக நடக்கக்கூடிய நாட்களாக நாளாக உள்ளது. ஸ்திரவாரம் ஸ்திரமாக அனைத்து காரியங்களும் ஜெயப்படுத்தி ஸ்திர புத்தியுடன் ஸ்திரத்தன்மையுடன் ஸ்திரமாக அனைத்தும் ஜெயமாக வேண்டும் என்பதை குறிப்பதற்காகவே விநாயகர் சதுர்த்தி சனிவாரம் ஸ்திரவாரம் வந்துள்ளது. அது இந்து மய இந்து மதத்தில் இந்து சமயத்தில் வெகு சிறப்பாக நடக்கக்கூடிய சிறப்பு பெற்ற ஒரு திருவிழாவாகும். இந்நாளில் சகல தடைகளும் நீங்கும் கடவுளான விநாயகரை வழிபடுவதுடன் அவர் பிறந்த நாளாகவும் கொண்டாடப்படுகிறது. பூமியில் அவருடைய அவதார திருநாள் என்றே நாம் சொல்லி பெருமைப்படலாம். இந்தியாவின் பல பகுதிகளில் வேறு வேறு வழிகளில் கொண்டாடப்படுகின்றது. ஆனால் தமிழ்நாட்டில் திருவிழா மிக உற்சாகமாக மிக மிக உற்சாகத்துடன் திகழக்கூடிய விளங்கக்கூடிய திருவிழாவாக நடைபெறுகிறது. இந்த சீதியா வலைப்பதில் வலைப்பதிவில் விநாயகர் சதுர்த்தி பற்றி கூறப்பட்டுள்ளது. விநாயகர் சதுர்த்தி ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதத்தில் வளர்பிறை சதுர்த்தி நாளன்று கொண்டாடப்படுகிறது. இது இந்த மாதம் ஏழாம் தேதி வருகிறது. சிறப்பு பூஜை செய்ய வேண்டும். விநாயகர் சதுர்த்தி என்பது விநாயகர் பெருமானை வழிபடும் ஒரு சிறந்த ஒரு விழாவாகும். இந்த விழாவில் மக்கள் விநாயகர் சிலைகளை வீட்டிற்கு கொண்டு வந்து வந்து பூஜை செய்து சில நாட்கள் வீட்டில் வைத்து பின்னர் நீர்நிலைகளில் கரைத்து விடுவார்கள். இந்த வழிபாடு பூமியில் இருந்து வந்தது மீண்டும் பூமிக்கே திரும்பும் சுழற்சியை குறிக்கிறது. இது இயற்கையின் நியமத்தை நமக்கு புதிய தொடக்கங்களுக்கான வாய்ப்பையும் நமக்கு உணர்த்துகிறது.
விநாயகர் சதுர்த்தி விழாவில் மக்கள் விநாயகர் சிலைகளை அலங்கரித்து பல்வேறு பூஜைகள் செய்வார்கள். வீடுகளில், கோவில்களிலும் விநாயகருக்கு பலவிதமான படையல்கள் செய்து அர்ப்பணிக்கப்படுகின்றன. கொழுக்கட்டை, உளுந்து வடை போன்ற படைத்து போன்றவர்களை விநாயகர் பிடித்த உணவுகளான அவை கருதப்படுகிறது. மேலும் இசை மற்றும் நாட்டிய நிகழ்ச்சிகள் மூலம் கலையின் வடிவங்கள் மூலமாகவும் இந்த திருவிழா கொண்டாடப்படுகிறது. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் அதை உணர்ந்து இந்த திருவிழாவில் பங்கு பெற்று மகிழ்வார்கள். விநாயகர் சதுர்த்தி ஒரு ஆன்மீக திருவிழாவாக மட்டுமல்லாமல் ஒரு சமூக நிகழ்வாகவும் கருதப்படுகிறது. இந்த விழாவை குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக கொண்டாடுவார்கள். நண்பர்கள், உறவினர்களை சந்தித்து இனிப்புகளை பகிர்ந்து கொள்வார்கள். மக்கள் ஒன்று கூடி பங்கேற்கும் வழிபாட்டின் மூலம் சமூக ஒற்றுமையை வலுப்படுவதற்கான வாய்ப்பாகும் இது வழங்குகிறது. இந்நிகழ்ச்சியின் மூலம் பல்வேறு நாடகங்கள், நடனங்கள் மற்றும் இசை நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. விநாயகர் சதுர்த்தியின் ஒவ்வொரு வருடமும் நாம் பல பாடங்களை கற்கிறோம். ஒற்றுமை, பக்தி, குடும்பத்தின் முக்கியத்துவம் மற்றும் புதிய தொடக்கங்கள் ஏற்படுத்துதல் போன்றவை திருவிழாவின் மூலம் கற்பிக்கப்படுகிறது. மேலும் பண்டிகை முடிவில் விநாயகர் சிலைகளை நீரில் கரைப்பது நாம் இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும் என்பதை முக்கிய செய்தியாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விழாவில் நாம் கணேஷின் பிறப்பையும் அவரது விவேகம், புத்திசாலித்தனம், தடைகளை நீக்கும் சக்தியையும் கொண்டாடுகிறோம். இந்த விழாவை முடித்துக்கொள்வதன் மூலம் நாம் ஒரு புதிய துவக்கத்தை அடையும் உணர்வை பெறுகிறோம். விநாயகர் சதுர்த்தி என்பது வெறும் ஒரு பண்டிகை மட்டுமல்ல, அது ஒரு ஆன்மீக அனுபவம், தற்சார்பு மற்றும் சுய மேம்பாட்டின் பயணமாகும். இறுதியாக இந்த விநாயகர் சதுர்த்தி பூஜை முடிந்ததும் நாம் எல்லோரும் மனம் திறந்து அன்பும் பாசம் கொண்டு ஒன்றிணைவோம். எதிர்வரும் நாட்கள் நமது வாழ்வில் அமைதியும் நிம்மதியும் பெறுவோம். அனைவரும் செல்வம் பெற்று சுகமாக இருப்போம் என்பதே நமது விழாவின் முடிவுரையாகும். விநாயகர் சதுர்த்தி விழாக்கள் வெகு சிறப்பாக நடந்து நடக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறோம். முக்கியமானது, மஞ்சளை பிடித்தாலும் மஞ்சள் பொடியில் பிடித்தாலும் வந்து உட்காருவார். இந்த விநாயகர் சதுர்த்தி மூலம் ஒரு சமுதாய ஒற்றுணர்வு, சமுதாய ஒற்றுமை, அதன் மூலம் பல பேர் பயனடைகிறார்கள். விநாயகர் சிலை செய்பவர்கள், குடை, அருகம்பில், விநாயகர் மாலை, எருக்க மாலை என்று பல பொருள்கள் சேகரித்து சிறு குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரை அந்த நேரத்தில் அதை வியாபாரமாக வியாபாரமாக கருதாமல் அதை மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்காகவே அனைவரும் அதை அந்த பொருட்களை வாங்கி வைத்து விற்று அதன் மூலம் அவர் குடும்பமும் பயனடைகிறது, மக்களும் பயனடைகிறார்கள். இந்த நாட்களில் நீங்கள் ஒவ்வொரு பண்டிகைகளும் எடுத்துக்கொண்டீர்களானால் எல்லா விழாவிலுமே அந்த விழாவின் மூலம் பயனடக்கூடிய குடும்பங்கள், மக்கள் ஏராளம். தெய்வம் எப்படி ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தி கொடுத்து மக்கள் பயனடைய வேண்டும் என்பதற்காகவே அவருடைய அவதார திருநாளை ஒரு பெருவிழாவாக கொண்டாடி ஒற்றுமை உணர்ச்சியுடன் கருத்து வேறுபாடு இல்லாமல் மனக்கசப்பு இல்லாமல் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதற்காகவே இப்படி பல திருவிழாக்கள் நம்முடைய இந்து மதத்தில், இந்து சமுதாயத்தில், நம்முடைய பாரத தேசத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதன் மூலம் பயனடைவோர், பயனடைகிறவர்கள் என்று பலர் இருக்கிறார்கள். கட்டாயமாக அன்றைக்கு தோப்புக்கரணம் என்பது இன்றியமையாதது. குறைந்தது பன்னிரண்டு தோப்புக்கரணமாவது கட்டாயம் போட வேண்டும். கைகளை இரண்டு கால்கள் மாற்றி பிடித்து எழுந்து உட்கார்ந்து எழுந்து உட்கார்ந்து என்று செய்யும் பொழுது ஞாபக சக்தி அதிகமாகும். இது ஆராய்ச்சி பூர்வமாக கண்டு கண்டு கண்டுகொள்ளப்பட்டுள்ளது. விநாயகர் குட்டு என்று சொல்லக்கூடியதை இரண்டு கைகளை மடக்கி தலையின் இரண்டு நெற்றிக்கு மேல் நன்றாக குட்டி கொண்டால் ஞாபக சக்தி வளரும். அந்த ஞாபகத்தின் நரம்புகள் தட்டி விட்டு அதை ஞாபகத்தை மேன்மேலும் அதிகரிக்க இது ஒரு வழக்கமாகவே பெரியோர்களால் ஏற்படுத்தப்பட்டு இன்றும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தோப்புக்கரணம் போடுவதால் நம்முடைய அங்கங்கள் சரியாக இயங்குகிறது. வயிற்றினுடைய பகுதி அதில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் கரைந்து நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கிறது. இது ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம், ஆன்மீகத்துக்கு ஆன்மீகம் என்பதை நினைக்கும்போது தெய்வம் எப்படி காருண்ய புருஷனாக ஒவ்வொரு செயல்களையும் செய்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்றைக்கு கொழுக்கட்டை, சுண்டல் இவற்றை படைத்து இல்லாதோருக்கு, நலிந்தோர்களுக்கு, தேவைப்படுகிறவர்களுக்கு கொடுங்கள். அதுதான் நாம் முக்கியமாக ஒவ்வொரு பண்டிகைகளும் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான காரியமாகும். தானம் என்பது பெரிய விசேஷமான ஒன்று.
நமக்கு இரண்டு இருந்தால் மற்றவருக்கு கொடுத்துவிட்டு அதை சாப்பிட வேண்டும் என்ற எண்ணம் மனிதனுக்கு வர வேண்டும் என்பதற்காகவே இப்படி பல விழாக்கள் நம்ம இந்து மதத்தில் கொண்டாடப்பட்டு வருகிறது. கிருஷ்ண ஜெயந்தி, தீபாவளி, பொங்கல் திருநாள் இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அப்பேற்பட்ட மதமே நம்முடைய இந்து மதம். நம்முடைய பாரத தேசத்தில் நம்முடைய இந்து மதத்தில் மக்கள் ஒன்றுபட்டு ஒற்றுமையோடு ஒற்றுமை உணர்ச்சியுடன் பேதம் பார்க்காமல் வாழ வேண்டும், பேதம் பார்க்காமல் நடக்க வேண்டும், பேதம் பார்க்காமல் நம்ம மக்கள் ஒற்றுமை உணர்வுடன் நாம் பாரத தேசத்தில் இந்து இந்தியாவில் வாழ்கிறோம். நம்முடைய மதம் அனைத்து மக்களையும் வாருங்கள் என்று சொல்லி அவர்களை வாழ வைக்கக்கூடிய தேசமாக மதமாக திகழ்கிறது. இதை ஆன்றோர்கள் சான்றோர்கள் மூலம் கூறப்பட்டு அதை இன்றும் நாம் பின்பற்றி கொண்டு செய்து வருகிறோம். இதன் மூலம் பலரும் பயனடைந்து பலரும் நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு விநாயகரின் பாதங்களை சரணடைந்து சரணாகடைந்து அனைவருக்கும் ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே.